ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கடக ராசிக்காரர்களுக்கான 2025 சனி பெயர்ச்சி பொது பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கடக ராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சியோட கடகராசிக்கு இருந்து வந்த ashtama sani முடியுதுங்க. உங்க வாழ்க்கையில கடவுள் ஒரு புது சாப்டரை ஓபன் பண்ண போறாரு. இதுவரைக்கும் இருந்த கடகராசிக்காரர்கள் வேற, சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுடைய நிலை வேற. 2023ஆம் வருடம் ஜனவரியில நடந்த சனி பெயர்ச்சியில இருந்து கடக ராசிக்காரர்களுக்கு ashtama sani நடந்துட்டு வருதுங்க. எங்க திரும்பினாலும் தடை, எல்லாத்துலயும் தாமதம். ஈஸியா நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கஷ்டத்தோடவும் கண்ணீரோடவும் நடந்திருக்கும். அதுதாங்க அஷ்டமச்சனியுடைய இயல்பு. மற்றவங்களுக்கு நல்லது நடக்குது, மற்றவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு உங்களை நீங்களே கேட்டு நொந்து போயிருப்பீங்க. இனி அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி தான் வர்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்க போற சனி பெயர்ச்சி இருக்கும். உங்க கடக ராசிக்கு 8ஆம் வீடான கும்பத்துல இருந்து சனீஸ்வரர் 9ஆம் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட கடக ராசிக்கு ashtama sani முடிஞ்சது. இனி 27.5 வருஷத்துக்கு அப்புறம்தான் கடகராசிக்கு ashtama sani வரும். சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் இதுவரை தடையா இருந்துச்சோ, எந்தெந்த விஷயங்கள் பிரச்சனையில இருந்துச்சோ அது எல்லாம் சரியாகிடுங்க. தொழில் தடை, திருமண தடை, குழந்தை பாக்கியத்திற்கு ஏற்பட்ட தடை, உங்க குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்களுக்கான தடை எல்லாமே விலகும். திடீர் வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். 2 வருஷங்களா இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்குங்க. ashtama sani எப்பவுமே மன அழுத்தம் நிறைந்ததாக தான் இருக்கும். நீங்க செய்யற முயற்சி உங்க கண்ணுக்கு தெரியும், ஆனா அதோடைய பலன் வெளிப்படையா கிடைச்ச மாதிரி தெரியாது. ashtama sani முடிந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடந்த 2 வருஷ கால முயற்சிக்கான பலன் பல மடங்கா கிடைக்கும். கடன் பிரச்சனை இருந்து வந்தவங்களுக்கு அது முற்றிலும் விலகலனாலும் அதனால ஏற்படுற அழுத்தம் குறையும். ஆரோக்கியத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். படிப்படியா உடல் நலம் மேம்பட்டு நல்ல ஆரோக்கியத்தை கடகராசிக்காரர்கள் பெறுவார்கள். ரணகலமாக இருந்த குடும்ப பிரச்சனைகள் இப்போ விலகி அமைதியான குடும்ப சூழல்கள் ஏற்படுங்க. வீடு அல்லது நிலம் வாங்க முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வீடோ நிலமோ அமையும். பூர்வீக சொத்துக்கள் விற்க முடியாம தாமதமோ வில்லங்கமோ ஏற்பட்டிருந்தா அது இந்த காலகட்டத்துல விலகும். முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல விலைக்கு விற்க முடியும். மாணவர்களுக்கு படிப்புல இருந்து வந்த கவனச்சிதறல்களும் சோம்பேறித்தனமும் ஞாபக மறதியும் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையிடத்துல மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இருந்தாலும் சக பணியாளர்களுடனான வீண் பேச்சை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய கையை விட்டு நழுவி சென்றதாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும்.
தொழில் அல்லது வியாபாரம் செய்யறவங்களுக்கு அரசாங்க உதவிகள், மானியங்கள் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அதீத முன்னேற்றம் கிடைக்கும். ஃபைனான்ஸ் மற்றும் கல்வி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் கூடுதல் கவனம் தேவைப்படும். விவசாயிகளுக்கு அருமையான லாபம் தரக்கூடிய காலகட்டம். கடகராசிக்காரர்கள் இவ்வளவு நாளா கடனிலும் வட்டியை திருப்பி செலுத்துவதிலும் உங்க எண்ணத்தை வச்சுட்டு இருந்தீங்கல்ல, இப்ப அது படிப்படியா முதலீடுகளுடைய பக்கம் திரும்பும். பணத்தை சேமிக்க தொடங்குவீங்க. மூன்றாம் வீட்டுக்கு சனியுடைய நேரடி பார்வை விழறதுனால கலை மற்றும் எழுத்துத்துறையில இருக்கிறவங்க எல்லா முடிவுகள்லையும் சிந்தித்து மேற்கொள்வது நல்லது. யோசிக்காம பேசுறதையும் சிந்திக்காம எழுதுறதையும் கட்டுப்படுத்திக்கணும். அரசியலில் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் மற்றவங்களை தாக்கி பேசுறது தேவையற்ற பகையை வளர்க்குங்க. இதுல கொஞ்சம் கவனம் தேவை. கடகராசிக்காரர்களுக்கு தேவையான மனப்பக்குவத்தை சனீஸ்வரர் ashtama sani காலத்திலேயே கொடுத்துட்டதுனால எதையும் ஒரு கை பார்த்தரலான்கிற மனநிலை மேலோங்கும். ஒன்பதாம் வீட்டு சனி பகவான் தந்தைக்கு சில ஆரோக்கிய கேடுகளையும் தந்தையுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தையும் ஏற்படுத்துவார். அதுல கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் அல்லது மனைவியுடைய சகோதரர்களிடமும் வாக்குவாதம் ஏற்படாம கவனமா இருக்கிறது நல்லது. மற்ற எல்லா வகையிலையுமே கடகராசிக்கு இனி வரும் காலம் பொற்காலமாக இருக்கும். இது உங்களுடைய நேரம், இறங்கி அடிக்க வேண்டிய நேரம். வாழ்த்துக்கள். 2025 சனிப்பெயர்ச்சியை பொறுத்து கடகராசிக்காரர்களுக்கான பரிகாரம் பார்த்துட்டோம்னா, வளர்பிறை திங்கட்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்து அரிசி தானம் செய்து வருவது முன்னேற்றத்தை கொடுக்கும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கடக ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.